புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளியெழுந்து வியாழன் உறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கல என்று ஒரு பெண்ணை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். ஆண்டாளுடைய திருப்பாவையில் இது ஒரு முக்கியமான பாடல். புள்ளின் வாய் பிளந்தான், பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தான். கண்ணன், ராமன் என்று இருவரை பற்றியும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பாடுகிறாள். புல் என்றால் பறவை. கொக்கு வடிவத்தில் ஓர் அசுரன் வர அந்த அசுரனை கண்ணன் கொன்றான். அதான் புள்ளின் வாய் பிளந்தான்னு பாடினாள். அடுத்து ராமச்சரித்திரம், பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தான். அரக்கன் ராட்சசன், அவன்தான் இராவணன். அரக்கனை கிள்ளிக் களைந்தான், ராவணனை அழித்த ராமன். ஆனால் பாசுரத்தில் பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தான்னு வருகிறது. பொல்லாத அரக்கன் ராவணன் என்றால் அப்ப நல்ல அரக்கன் இருப்பரோ? இல்லைன்னா அரக்கன்னு சொல்லியிருந்தா போரும். எப்ப பொல்லாவரக்கன்னு கூறினாலோ நல்ல அரக்கன் உண்டு. அரக்கனாக பிறப்பதோ அசுரனாக இருப்பதோ குற்றம் அல்ல. அந்த பிறவியிலும் எத்தனையோ பக்திமான்கள் இருக்கலாம். அதைத்தாம் நாம் கணிசிக்க வேண்டும். பொல்லாங்கிருந்த அரக்கன் ராவணன், நல்ல அரக்கன் அவன் தம்பி விபீஷணன். ராவணனையே துறந்து ராமன் திருவடிகளே தஞ்சம்னு வருகிறான். விபீஷண சரணாகதியைத்தான் தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். அப்ப ஆண்டாள் விபீஷணனை நல்ல அரக்கன் அபிப்பிராயப்பட்டிருக்கிறாள். ராமனே அதை சொல்லப் போகிறார். ஏன் ஏற்கனவே சூர்பனகை கூட விபீஷணனை நல்லவனாகத்தான் கொண்டாடி இருக்கிறாள். ஆகவே எங்கும் பிறக்கலாம், எங்கும் வளரலாம். ஆனால் நன்மை மனதில் இருக்க வேண்டும், செயல்களில் இருக்க வேண்டும். இப்போது நாம் யுத்த காண்டத்தில் பதினெட்டாவது சர்க்கத்தின் முக்கியமான சில ஸ்லோகங்களை பார்க்க போகிறோம். பதினேழாவது சர்க்கத்தின் இறுதியில் ஹனுமான் பேசியதையும் ராமன் கேட்டுக்கொண்டார். மற்ற அனைத்து குரங்குகளும் கொன்றுவிட வேண்டும், விபீஷணனை ஏற்கக்கூடாது என்று கூறினர். ஹனுமான் மட்டும் எழுந்திருந்து, இல்லை இல்லை, விபீஷணன் நல்லவன், ஆகையால் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார்.
அடியேன் கடைசியா சொல்லியிருந்தது, இந்த ரெண்டு வார்த்தையும் ராமன் ஏற்றுக்கொள்ளவில்லை, புதியதாக மூன்றாவதாக ஒன்று கூறுகிறான், பார்ப்போம்னு சொல்லி விடை பெற்றிருந்தேன். இப்போது அந்த ஆச்சரியமான கருத்தை தான் கேட்கப் போகிறோம். எங்கிருந்து? புதுக்கோட்டையிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துவார் என்னும் கிராமம். துவாரம் என்பதுதான் துவார் என்று மருவி வந்திருக்க வேண்டும். மேற்கு சமுத்திர கரையில் துவாரகா கேள்விப்பட்டிருக்கிறோம். அது பாரத தேசத்துக்கே மேலை வாசல், மேற்கு புறத்தில் இருக்கும் வாசல். அதனால அது துவாரம். அதே போல துவார சமுத்திரம் என்றும் ஊர் பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வூர் துவார் துவார்னு ஏன் வழங்கப்படுகிறது? துவாரபாஷ்யம், துவாரபாஷ்யத்து வம்சத்தவர்கள் என்று சிலர் இவ்வூரில் இருந்தார்களாம், இன்றும் உள்ளார்கள். அர்த்தம் என்ன? பாஷ்யம் என்றால் ஸ்ரீபாஷ்யம். அதாவது வேதவியாசருடைய பிரம்மசூத்திரத்துக்கு ராமானுஜர் எழுதின உரை ஸ்ரீபாஷ்யம். அந்த பாஷ்யத்தையே எழுத உதவியவர் கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வானுடைய சீடர்களில் ஒருத்தர் துவாரபாஷ்யம் அல்லது அவர் எழுதின பாஷ்யமே துவாரபாஷ்யம் என்று வழங்கப்பட்டிருக்கலாம். அந்த சுவாமியினுடைய வம்சத்தவர்கள் கௌசிக கோத்திரத்தவர்கள் இவ்வூரில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதனால ஊர் பெயரே துவாரமாக இருந்து இன்று துவார் என்று வழங்கப்படுவதாக இவ்வூரில் செய்தி கூறுகிறது. துவார் கிராமத்தில் உள்ள கோதண்டராமசுவாமி கோயிலை தரிசிக்கப் போகிறோம். சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத கோதண்டராம சுவாமி. அழகான இயற்கை வளம், எங்கு சுற்றி பார்த்தாலும் வயல் வரப்பாடுகள், தண்ணீர் செழிப்பாக உள்ளது. முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. தண்ணீர்னு சொல்லும் போதே இந்த புறத்தில் சற்றே தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிற பிராந்தந்தான். இருந்தாலும் இங்கு செழிப்புக்கு குறவில்லை. ரொம்ப ஆச்சரியமான சன்னிதானம். முன்னூத்தம்பது ஆண்டு பழமை. ஆனால் ராமர் முதலானவர்களுடைய பிரதிஷ்டையோ வெகு சமீபத்தில் நடந்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆகிய ஆண்டுகளில் கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரண்டில் தான் உற்சவ விக்கிரகங்கள் பிரதிஷ்டாபனம் நடந்திருக்கிறது. இங்கே சுமார் இரண்டு மைல் தொலைவில் அக்னி ஆறு என்கிற நதி ஓடுகிறது. பக்கத்திலேயே சின்ன ஏரி உள்ளது. அந்த ஏரியில் தான் இந்த உற்சவ விக்கிரகங்கள் எல்லாம் கிடைத்ததாக ஊர் மக்கள் கூறுகிறார்கள். ரொம்ப ஆச்சரியமான திருக்கோவில். மேலே கோயிலுக்குள் நுழைகிறோம், பலிபீடம் அருகே விழுந்து வணங்குகிறோம். இனி ஆஞ்சநேயர் சன்னதி, கருடன் சன்னதி எல்லாம் சேவிக்க வேண்டும். அதை நாளை செய்வோம்.
இப்போது ஆஞ்சநேயரை சேவிப்பதற்கு முன்னால் அவர் பேசியதை ஏன் ராமன் ஏற்றுக்கொள்ளவில்லை? சுக்ரீவன் கூறியது விபீஷணன் தீயவன், கைவிடத்தக்கவன், விட்டுவிடு ராமா. ஹனுமான் கூறினது விபீஷணன் நல்லவன், ஏற்கத்தக்கவன், ஏற்றுக்கொள் ராமா. ஆனா ராமன் இரண்டையும் சீர்தூக்கி பார்த்தார். நீ சொல்றதையும் முழுக்க ஏத்துக்க முடியாது ஹனுமான், நீர் சொல்லுவதையும் முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பாதி உம்மகிட்ட ஏத்துக்கிறேன், ஒரு பாதி உம்மிடத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இதுல இருந்து கொஞ்சம் எடுக்கிறார், அதுலேருந்து கொஞ்சம் எடுக்கிறார். ராமன் என்ன அழகான முடிவுக்கு வரார் தெரியுமோ? இதுல மொத்தம் நாலு வார்த்தைகள் உள்ளன. தீயவன் ஆகவே கைவிட்டு விடு, நல்லவன் ஆகவே ஏற்றுக்கொள். இதுதானே ரெண்டே ரெண்டு வாதங்கள். ராமன் முதல் வாதத்திலேருந்து ஒன்னு எடுத்துட்டார், தீயவன். ரெண்டாவது வாதத்திலேருந்து ஒன்னு எடுத்துக்கிறார், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டையும் சேர்க்கிறார், தீயவனானாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாளைக்கு என்ன ஆயிடும், நல்லவன்கிறதுக்காக ராமனிடத்துல சரணாகதி பண்ணலாம்னா அப்ப நாம எல்லாரும் நல்லவர்களா இருந்தா தான் பண்ணணும்னு ஆயிடுமே, அது ஒரு பெரிய நிர்பந்தமாகிவிடும். ஆனா ராமன் அனைவருக்கும் பொது, நல்லவனும் பற்றலாம் தீயவனும் பற்றலாம், மனம் மாறி இருக்க வேண்டும் அவ்வளவே. இன்று மனம் மாறி விபீஷணன் வந்திருக்கிறான். ஏற்கனவே அவன் நல்லவனா இருந்தா அதனால ஏற்றுக்கொள்னு ஹனுமார் சொன்னதை ஒத்துனுட்டால் அப்ப ஏற்கனவே தீயவனா இருந்து இன்று மாறினவனுடைய கதி என்னாகும்? அதனாலதான் ராமன் ரொம்ப தெளிவா இருக்கார். ஹனுமன்னு நீர் சொல்றதை ஒத்துக்கிறேன், ஏற்றுக்கொள்ளணுங்கிற அளவுக்கு ஒத்துக்கிறேன், ஆனா நல்லவனானாத்தான் ஏத்துக்கணும்னு ஒத்துக்கொள்ளவில்லை. இதுதான் ராமனுடைய சிறந்த கொள்கை. இந்த கொள்கையை நம்பித்தான் நான் அனைவரும் வாழ்கிறோம். இப்ப சுக்ரீவன் சொன்னதையும் ஏத்துக்கல, அவன் தீயவன்னு சொன்னதை ஏத்துண்டார், ஆனா கைவிட்டு விட வேண்டும்னு ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் தீயவன் ஆனாலும் நான் கைவிட மாட்டேன். வித்வான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையோ, பண்டிதன் வித்வான்னு சொல்றோம். வித்வான் விபச்சித்து தோஷஜா. வித்வான்னாலே பரத்தியாருடைய குற்றம் எங்கே எங்கேன்னு தேடிட்டே இருப்பாளாம். நீங்க தான் ஒரு ஒரு கட்டுரை எழுதி ஒரு வித்வான் இடத்துல கொடுத்து கொஞ்சம் படிச்சு பாருமேனால் அவர் கண்ணில் விளக்கண்ண விட்டுன்னு பார்ப்பார். என்னமோ பார்த்துட்டே இருக்காரு, ஏதாவது குற்றம் குறை இருக்குமான்னு தேடுறாரோ? அவர்கிட்ட கேட்டோம், ஏதான குற்றம் இருக்கான்னு பாக்குறீரா? அவர் பளிச்சுன்னு பதில் சொன்னார், ஏதான் நல்லது இருக்கான்னு தேடுறேன்னார். நீ எழுதி கொடுத்ததை படிச்சுட்டேன், குற்றம் தேடல, இருக்கிறதுக்கு குற்றம் தான் இருக்கு, குறுக்க எங்கேயான் நல்லது இருக்கா தேடுறேன்னால் பண்டிதர்கள் இப்படித்தான் குற்றம் கண்டுபிடிப்பார். ராமனை கூட வித்வான்னு நாரதர் முதல்ல சொல்றார். நம்ம ஆரம்பத்திலேருந்து பார்த்துன்னு வரோமே, கோன் பஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஸ்ய வீரியவான் தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ சத்யவாக்கியோ திருடவிரதः சாரித்ரேண ச கோயுக்தः சர்வபூதேஷு கோஹிதः வித்வான் கஹா.
வித்வான் யார்? ராமனே வித்வான்னு நாரதர் பதில் சொல்றார். அப்ப நமக்கு என்ன தோணும்? ஓ, ராமனும் குற்றம் பார்ப்பார் போல் இருக்கு, வித்வான்னா குற்றம் பார்க்கிறவர், விபச்சித்து தோஷஜ்ஞா. அப்ப ராமனும் குற்றம் பார்ப்பாரான்னா நிச்சயமா பார்ப்பார். ஆனா வித்தியாசம் என்ன தெரியுமா? வித்வான்கள் குற்றம் பார்ப்பது கை விடுவதற்காக, இதை ஏத்துக்க கூடாது, இந்த கட்டுரை பப்ளிஷ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வித்வான்கள் குற்றம் பார்ப்பா, இல்ல இல்ல இல்லன்னு தள்ள. ராமன் எதுக்கு தெரியுமோ குற்றம் பார்ப்பறான்? உலகத்திலேயே யாரு மோசமான குற்றவாளியோ அவனை தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னால் அவனை நான் ஏத்துண்டேங்கிற பேர் வேணும். அப்ப ராமன் குற்றத்தை தேடுவது கைவிட அல்ல, ஏற்றுக்கொள்ள. குற்றத்தை பார்த்து ஏத்துப்பறான்னா நல்லவர்களை ஏத்துண்டதுனால ராமனுக்கு என்ன பெரிய பெயர்? அது பெரிய விஷயமே இல்லையே. வசிஷ்டாச்சாரியரை ராமன் ஏத்துண்டார், விஸ்வாமித்திரரை ஏற்றுக்கொண்டார், கௌதம முனிவருக்கு அருள் புரிந்தார்னால் பெரியவர் பெரியவருக்கு அருள் புரிகிறார். இது ஒண்ணும் சொல்லத்தக்க விஷயமே இல்லை. ஆனா ரொம்ப பெரியவன் மிக தாழ்ந்தவனுக்கு அருள் புரிந்தானால் அதுதானே கொண்டாடத்தக்கது, போற்றத்தக்கது. அதனால ராமன் தேடுறார், நமக்கு சிறந்த பட்டம் வேணும், உலகத்திலேயே மோசமானவனை நாம ஏத்துண்டோம், அவனையும் உயர்ந்த கதிக்கு ஆளாக்கினோம். அதுக்கு இப்ப தேடுறார், உங்ககிட்ட எத்தனை குற்றம்? பத்து. பிரயோஜனம் இல்லை, நில்லு. உங்ககிட்ட எத்தனை? இருபது. பரவாயில்ல, பக்கத்துல இரு, அப்புறம் வரேன். இவர்கிட்ட எத்தனை? ரெண்டாயிரம். அவரை கூட்டின்னு வா. எத்தனை குற்றம் அதிகமா இருக்கோ ராமன் அவனைத்தான் கை கொள்ளுகிறான். அதனாலதான் இப்ப சொல்றார், அவனை நான் குற்றவாளின்னு ஒத்துக்கிறேன், அதுக்குன்னு விட்டுட போறதில்லை, அதற்காகவே ஏற்றுக்கொள்ள போகிறேன். ஹனுமானுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம், சுக்ரீவனுக்கு வேற பக்கம் ஆச்சரியம். இவர் என்ன சாமர்த்தியமா பேசுறார், நம்ம சொன்னது இல்லேன்னுட்டார், அவர் சொன்னது இல்லேன்னுட்டார், ஆனா நம்ம சொன்னதுல இருந்து தான் விஷயத்தை எடுத்துட்டு இருக்கார். ராமன் ராமன் தான் என்ன ரெண்டு பேரும் ஆனந்தப்பட்டு இருக்கார். அடுத்த சர்க்கம் பதினெட்டாவது சர்க்கம். அதராம பிரசன்னாத்மா ஸ்ருத்வா வாயுசுதஸ்ய பிரத்யபாஷத துர்தர்ஷ ஸ்ருதவான் ஆத்மனிஸ்திதம். அதராமஹ, ராமன் ரொம்ப நிதானமா பேச போறார். இனிமேல் இந்த சர்க்கம் முழுமையும் ராமன் சுக்ரீவனை சமாதானப்படுத்தியது. விபீஷணனை கண்டிப்பாக ஏற்க வேண்டும் என்று வாதம் பண்ணி சுக்ரீவனை ஒத்துக்க வைக்கிறார். நமக்கு தோணும், என்னத்துக்கு ராமன் போய் இவ்வளவு மெனக்கடணும்? ராமன் தான் தலைவர், சொன்னா சுக்ரீவன் கேட்டாகணும். சுக்ரீவா நீ சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறதா இல்லை, இதுதான் என் முடிவு, விபீஷணனை ஏற்றுக்கொண்டேன், அபயமளித்தேன். நிமிஷ போதில் முடிச்சுட்டு போயிருக்கலாம் ராமன். ஆனா பண்ணவே மாட்டேங்கிறார். அதுதான் ராமனுக்கு இருக்கிற சிறந்த குணம். சுக்ரீவனும் நமக்கு பக்தன், வேண்டியவன், நலத்தை விரும்புபவன்.
விபீஷணனும் பக்தன், வேண்டியவன், நலத்தை விரும்புபவன். அதுக்குன்னு இவனை ஏற்கிறதுக்காக அவனை மட்டும் தட்டிடக்கூடாது. நேத்திக்கு வந்தவனும் வேணும், இன்னைக்கு இருக்கிறவனும் வேணும். அவனானா கூடாதுன்னு சொல்றான். அவன் கூடாதுன்னு ஒண்ணும் விபீஷணனுக்கும் சுக்ரீவனுக்கும் முன் விரோதமான அவ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துனது கூட கிடையாது. அப்ப விரோதம் எதனால்? விபீஷணனால ராமனுக்கு என்ன ஆபத்து வந்துடுமோ அதுதானே பயப்படுகிறான் சுக்ரீவன். அப்ப தன்னால் அவனுக்கு பயம் வந்திருக்குன்னால் அவன் இயற்கையில சண்டைக்காரன் அர்த்தம் இல்லை, தன்னாலதான் அவனுக்கு சந்தேகம். அப்ப தான் அதை கிளாரிஃபை பண்ண வேண்டாமா? அதுக்கு நாம மெனக்கடனை எப்பவும். ஒருத்தர் ஏதானு தப்பா நினைச்சுட்டு கோவிச்சுப்பா, மாத்தி சொல்லுவா, அதுக்கு இவர் இப்படித்தான் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம பங்க நன்னா எடுத்து சொல்லணும். சொன்னா பாதி பேருக்கு விஷயம் புரிஞ்சிடும். சொன்னாலும் புரிஞ்சுக்காத வாழ் இடத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்க. அதுக்கு நம்ம சொல்லாமலே இருந்துடக்கூடாது இல்லையா? ராமன் ஆந்தனையும் பார்த்து சுக்ரீவனை திருத்தி அவன் மனச மாத்தி அவனை விட்டே அவனை அனுப்பியே விபீஷணனை கூட்டிக் கொண்டு வர சொல்ல போகிறார். அதுதான் ராமனுக்கே பெருமை. ராமஹ பிரசன்னாத்மா, சிரித்த முகத்தோட. என்ன கஷ்டத்துல இருக்கார் ராமன், அப்ப கூட சிரித்த முகத்தோடனால் ஓ இவனுக்கு நல்லதை எடுத்து சொல்லணும், அவனை நல்வழிப்படுத்தணுங்கிற ஆசை. பிரத்யபாஷது துர்தர்ஷ சுதவான் ஆத்மனி மமாபிச்ச விவக்ஷாஸ்தி காச்சித் பிரதி விபீஷணம். நானும் விபீஷணனை குறித்து சொல்லுவதற்கு சில வார்த்தைகள் உள்ளன, அனுமதி உண்டா கேட்டார் ராமன். ராமனா அனுமதி கேட்கிறது, பேசும் என்று அனைவரும் சொல்ல உயர்ந்த இடத்தில் அமர்ந்தான் ராமன். மூன்று ஸ்லோகங்கள் கூறப் போகிறார், கேட்போம்.